நம்ம முருகனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இந்த பஞ்சாமிர்தம் தான் இந்த வார செவ்வாய்க்கிழமை விரதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நெய்வேத்தியமாக வச்சா வாங்க எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். 5 வாழைப்பழம் பூம்பழம் வந்து எடுத்துக்கிட்டேன். 1/4 கப் நாட்டு சர்க்கரை, 1 ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் தேன், 2 ஏலக்காய். பொதுவாக பஞ்சாமிர்தம்னா இந்த 5 பொருட்கள் தான். அது இல்லாமல் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல்கட்டு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். 5 வாழைப்பழத்தை தோலுறுத்து எடுத்துக்கோங்க. 1/4 கப் நாட்டு சர்க்கரை, 1 ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் தேன், அதுக்கப்புறம் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸு, கொஞ்சமாக பச்சை கற்பூரம், 2 ஏலக்காய் தட்டி இது கூட சேர்த்து நல்லா கையிலேயே வந்து நல்லா பிசைஞ்சிட்டிங்கன்னா சூப்பராக ஹோம்மேடாக டேஸ்டியான ஹெல்த்தியான பஞ்சாமிர்தம் வந்து ரெடி ஆயிரும். ஸோ வந்து அந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை விரதத்துக்கு முருகனுக்கு நெய்வேத்தியமாக இந்த பஞ்சாமிர்தத்தை வந்து படைச்சிட்டு நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரசாதம் வந்து கொடுத்தாச்சு. ஸோ நீங்களுமே ஒரு நாள் உங்கள் குட்டி சுட்டீஸ்க்கு இந்த ஆரோக்கியமான பஞ்சாமிர்தத்தை செஞ்சு கொடுங்க.